அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்கள் எழுதிய மானுட பிரவாகம் என்கிற சிறுகதையை உங்கள் முன் வாசிக்கப் போகிறேன். இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம். மானுட பிரவாகம் சிறுகதை. ராசாத்தி மகன் பாண்டி செத்துப்போனான் என்ற அதிர்ச்சி தீப்பிடித்த மாதிரி ஊரெல்லாம் சட்டென்று பரவியது. சாமிநாதன் செவியில் அந்த செய்தி நெருப்பாகவே இறங்கி மனசை சுட்டது. சர்வாங்கமும் குலுங்கி போனான். நெஞ்சை கவ்விய துக்கம் தொண்டைக்குள் அடைத்து கொண்டு நின்றது. நெசந்தானா என்று நம்ப முடியாமல் மனது திகைத்து கிடந்தது. நேற்று கூட குடுகுடுவென்று ஓடி வந்து விரலை பிடித்து கொண்டு மாமா மாமா என்றானே, அந்த ஏழு வயது சிறுவனை பார்த்து என்னடா என்று அன்பு கனிய சிரித்தானே, தங்கச்சி உனக்கு போக தங்கச்சி மகன் உனக்கு உறவா என்று கடைத்தெருவில் யாரோ கேலி செய்தார்களே, மருமகனை கையில பிடிச்சிக்கிட்டா தானே நாளைக்கு மகளை ஓசியா தள்ளி விடலாம், சாமிநாதன் காரியக்காரன் தானப்பா. அந்த பெரியவர்களின் கிண்டலான பலத்த சிரிப்புக்கு அர்த்தம் விளங்காமல் மாமா முகத்தை திகைப்பாய் பார்த்தான் பாண்டி. என்னடா வேணும் பாண்டி? துட்டு மாமா, துட்டு. துட்டு எதுக்குடா? வடை வேணுமா? ம். அந்த பிஞ்சு முகத்தில் கும்மாளமிடுகிற களிப்பு, சின்ன உதடுகளில் மின்னுகிற சிரிப்பு, உளுந்த வடையை கையில் வாங்கியவுடன் உலகத்தையே ஜெயித்துவிட்ட பெருமை அந்த சிறுவனுக்கு. முகமெல்லாம் பூஞ்சிரிப்பாக விரிய கால் முளைத்த பூச்செண்டாக ஓடினானே நேற்றுதானே, அந்த பயலா செத்து போனான். இதனடா பேய் கூத்தா இருக்கு? அந்த பூவை கிள்ளி கொண்டு போக சாவுக்கு எப்படித்தான் மனசு வந்துச்சு? இந்த சாவு வாயில மண்ணு விழ. சாமிநாதன் மனசெல்லாம் மழையில் நனைந்த காகிதமாக நைந்து போய் சோகத்தில் பொதும்பி போயிருந்தது. அந்த பிஞ்சு முகத்தை கடைசியாக ஒரு தடவை பார்த்துவிட மனசு ஆவேசப்பட்டது, பரபரத்தது, ஓட துடி துடித்தது. துண்டை தூக்கி தோளில் போட்டு புறப்பட்டவன் அப்படியே திகைத்து போனான். அதுக்காக அந்த பயலோட வீட்டு வாசப்படி மிதிக்கவா? மனசில் சுரையீடு இருக்கிற உணர்வுகள், வெக்கை அடிக்கிற அனலாக நினைவுகள், ரோசமாய் எழுகிற அக்னி. அப்படியே சோர்வுடன் திண்ணையில் உட்கார்ந்து விட்டான். மட்டியை கடித்து கொண்டான். மனசை கட்டுப்படுத்தி கொண்டான். முறுக்கி கொண்ட மனசுக்குள் விரைத்து கொண்ட உணர்வுகள், போலீஸ் ஸ்டேஷனில் பயத்தில் வியர்க்கிற மனசோடு நின்ற காட்சிகள், கண்ணில் தட்டுப்பட்ட காக்கி சட்டைகளுக்கெல்லாம் பயந்து குலைந்த அவலம். ஏண்டடே, நீ எல்லாம் கல்லெடுத்து பாயறதுன்னா நாங்க நாற்காலிக்கு அலங்காரமா இருக்கவா இங்க இருக்கோம் என்று அதட்டலாக நெருங்கிய சப் இன்ஸ்பெக்டர் ஓங்கிய கை மாறாமல் சப்பென்று அரைந்த அடியில் பொறிக்கலங்கி நின்ற பயங்கர கோலம். அந்த கேஸ் கோர்ட் வரைக்கும் போனால் என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற அச்சத்தில் ஸ்டேஷன்லேயே தீர்த்து கொள்ள யார் யாரிடமோ கெஞ்ச வேண்டிய அசிங்கம்.
ஆசையாசையாய் வளர்த்த பணம் பெற்ற பசுமாட்டை அடிமாட்டுக்கு விற்றது போல விற்று யார் யாருக்கோ லஞ்சமாய் கொடுத்து சீரழிந்த கொடுமை. இதனாலெல்லாம் அடைந்த கேவலம் இந்த தலைமுறைக்கே தாங்குமே. ஊரெல்லாம் கைகொட்டி சிரிக்கிற சிரிப்பானியாய் அவமானப்பட்டு தலைகுனிய வேண்டியதாயிருந்ததே. இத்தனைக்கும் காரணமான தங்கச்சி புருஷன் மூக்கையா. ச்சே, இம்புட்டு நடந்த பிறகும் அந்த அற்ப பயல் வீட்டில் போய் கால் வைக்கவா? சோறு திங்கிற மானஸ்தன் எவனாவது அவன் வீட்டுக்கு போவானா? மனசில் கொந்தளித்து கொதிக்கிற நினைவுகள், உள்காயத்தின் ரணங்களை நினைவுபடுத்துகிற வேதனை. அப்படியே சுவரில் சாய்ந்து கொண்டான். உள்ளே சின்ன முகம் காட்டுகிற பாண்டி, பூஞ்சிரிப்போடு எச்சில் வடிகிற பாண்டி, கால் முளைத்த பூச்செண்டாக ஓடுகிற பாண்டி, வெறியோடு இழுத்த இழுப்பில் பீடியின் முகம் கங்காய் மின்னி வெடிக்க, மனசுக்குள் போலீஸ் ஸ்டேஷன் எஸ்ஐ அடித்த அடிகள், செத்துப்போன அம்மா ஐயாவெல்லாம் இழுத்து நாறிப்போன வார்த்தைகளால் திட்டிய வசவுகள். அப்போது நாலைந்து பேர்கள் திமு திமு என்று வீட்டிற்குள் நுழைந்தனர். ஆளாளுக்கு சத்தம் கொடுத்துவிட்டு கண்டன வார்த்தைகளை உதிர்த்து கொண்டு ஆளுக்கு ஒரு இடத்தில் உட்கார ஒரு பெரியவர் மட்டும் நின்று கொண்டே உரிமையோடு கண்டித்தார். என்ன சாமிநாதா, உனக்கு புத்தியே இல்லையே, கிளம்பு முதல்ல, இங்கே போவோம். எங்கே மாமா? ஊரே திரண்டு உன் தங்கச்சி வீட்டில் கூடி கிடக்கு, வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு புலம்பி கிடக்கு. கூட பிறந்த அண்ணன் நீ இப்படி குத்துக்கல்லா இருந்தா எப்படி? அங்கே எனக்கு ஒன்றும் சோழி இல்லையா மாமா? அறிவேட்டத்தனமாக பேசாத. உறவு முறைகளுக்குள்ள சண்டை சத்தம் வரத்தான் செய்யும். அதுக்காக பகையை பத்திரப்படுத்தக்கூடாதப்பா, நல்லதில்லை. கூடி போகாட்டாலும் இலவுல கட்டாயமாக கூடி போகணும்ப்பா. இது கூடி போகிற பகை இல்லை மாமா. நான் அனுபவித்த அவமானம் எனக்குத்தான் தெரியும், அவங்களுக்கு வந்தாதான் தெரியும் காய்ச்சலும் தலைவலியும். அதெல்லாம் வாசகம் தானப்பா. இதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இது நேரம் இல்லை சாமிநாதா. ஒரே நாள் ராத்திரியில வாயால வயித்தால போய் செத்து கிடக்கிற அந்த சின்ன பயலுக்கு நீ தாய்மாமே. நீ தான் கோடி துணி போட்டு மயானம் வரைக்கும் உன் மருமகனை தூக்கிட்டு வரணும். சம்பிரதாயம் தெரியாதா உனக்கு? புறப்படு. தாய்மாமா இருந்தா தானே மாமா, செத்துட்டான்னு வச்சுக்கோங்க. இல்லை சாமிநாதா, நீ மாமா சொல்றதை கேட்க போறியா இல்லையா? மாமா, நீங்க இதை விட்டுட்டு வேற பேச்ச பேசுங்க, கேட்குறேன். ஒரே பிடி சாதனையாய் மறுத்து விட்டான். வாய்க்கு வந்தபடி திட்டி பார்த்தார் பெரியவர். மற்றவர்களும் அற்ப பயலே என்றெல்லாம் திட்டி பார்த்தனர். இவன் அசையவே இல்லை. எப்படி அசைவான்? அசைகிற மாதிரியான பகையா? மானத்தையும் பொருளையும் சேதப்படுத்தி ஊரார் முன்னிலை நிர்வாணப்படுத்திய அந்த அவமான தீய அவ்வளவு சுலபமாக மறந்துவிட முடியும்? தலைமுறை உள்ளளவுக்கு மறக்க முடியாத கேவலமாயிற்றே. சாமிநாதனின் பெரியப்பா இறந்த இளவுக்கு தங்கச்சி புருஷன் மூக்கையா வேட்டியும் பாலிஸ்டர் சட்டையும் எடுத்து போட்டிருந்தான். மூக்கையா வழியில் ஒரு பெரியவர் இறந்த இளவுக்கு செம்பு எடுத்திருந்தான். அவனுக்கு சாமிநாதன் வேட்டி சட்டை எடுத்து போடணும்.
அருங்கோடை, கைக்கு மைக்கும் காசில்லாத நேரம், கண்ணு முழி பிதுங்குற காலம். அதற்காக செய்ய வேண்டிய வளமுறையை செய்யாமல் இருக்க முடியுமா? எப்படியோ உருட்டி புரட்டி கிடைத்த பணத்தில் வேட்டியும் துண்டும் தான் எடுத்து போட முடிந்தது. சட்டை எடுத்து போட முடியவில்லை என்பதில் மூக்கையாவுக்கு மனச்சடவு, கோபம். சபையில கரையை பூசிட்டானே, இவனெல்லாம் மச்சானா என்று ஜாடமாடையாய் பேசினான். இவனுக்கு ஆத்திரமாய் வந்தாலும் சகித்து கொண்டான். பல்லை கடித்து கொண்டான். இயலாமையை குத்தி காட்டுகிற அவமானம். உறவில் சின்ன விரிசல். தங்கச்சி கூட பார்த்தா முகத்தை திருப்பி கொண்டாள். மூக்கையன் அதற்கு மேல். அப்போதுதான் அந்த சம்பவம் நிகழ்ந்தது. துட்டுச்சிக்கல் காரணமாக புஞ்சை பொழியில் நின்ற நான்கு வேலி மரங்களை விலை பேசி விறகுக்கு விற்றிருந்தான் சாமிநாதன். பெரிய மரங்கள் அந்த வேலி மரங்கள். சாமிநாதன் புஞ்சைக்கும் மூக்கையா புஞ்சைக்கும் நடுவில் ஓடிய ஓடையில் நின்றன. விறகுக்கு வாங்கியவன் என்ன நினைத்தானோ சாமிநாதனே மரத்தை வெட்டி தரும்படி கூறிவிட்டான். வெட்டுக்கூலியாக ரூபாய் முப்பது கொடுத்து விட்டான். அரிவாள் கோடாரியோடு புஞ்சைக்கு போய் சாமிநாதன் வேலையை தொடங்கினான். துரட்டியால் மேல் முட்களையெல்லாம் இழுத்து ஒதுக்கிவிட்டு கட்டை விறகை வெட்ட துவங்கிய போது, எந்த பையன் விறகு வெட்டுறது என்ற குரல் இவனது மனசில் செருப்படியாக விழுந்தது. திரும்பி பார்த்தால் மூக்கையா. என்ன மாப்பிள்ள வாய் நீளுது? மாப்பிள்ள, ஏன் புஞ்ச விறகு எதுக்காக வெட்டணும்? இது ஓன் புஞ்சைக்கு பாத்தியப்பட்டதில்லை. என் புஞ்ச பொலியில தான் மரம் நிற்கிது. உழுது உழுது பொலியை நகட்டிக்கிட்டே வந்ததும் இல்லாமல் மரத்தையும் வெட்டவா வரணும்? இதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க நான் என்ன பொட்ட பையல்ல? ஊரில் பெரிய ஆளுங்க இருக்காங்க, கூட்டி காட்டுவோம், அவங்க சொல்கிறத கேட்டுக்கிடுவோம். பெரிய ஆளுங்க கிளிப்பாக. இந்த ஊரில் நியாயம் பேசுகிற பெரிய மனுஷன் அவன் இருக்கான். மரத்தை வெட்டக்கூடாதுன்னா வெட்டக்கூடாது, மீறி வெட்டினா ஒருத்தனுக்கு பிறந்த உத்தமன்னா வெட்டக்கூடாது. மாப்பிள்ளை விவகாரம் பேசுகிறப்போ வார்த்தை சுத்தமாக பேசணும், சிந்துனா அள்ள முடியாது. எனக்கு புத்திமதி சொல்ல ஒரு பையனும் வர வேண்டாம். பய பரட்டன் பேசுனா மண்டை சதுரி போவோம், ஜாக்கிரதை. அரிவாளை ஓங்கிய இவனின் கையை பிடித்தான் மூக்கையா. வார்த்தைகள் தடித்தன. சாமிநாதன் நெருப்பாகிவிட்டான். கை கலந்து விட்டார்கள். மல்லு கட்டி புரண்டார்கள். விலக்கிவிட யாரும் இல்லை. கீழே கிடந்த சாமிநாதன் மேலே உட்கார்ந்து மூக்கையா அரிவாளை ஓங்க சாமிநாதருக்கு உயிர் பறவை சிறகடிக்க அவன் கைக்கு ஒரு பெரிய கல் கிடைக்க ஓங்கி அடித்து விட்டான். மூக்கையாவின் வலது நெற்றியில் ரத்தம் சல்லென்று முகம் காட்டி வழிந்தது. அவன் போட்ட அலறலில் காடுகளில் வேலை பார்த்த ஆட்கள் ஓடி வர இருவரையும் பீத்து விலக்கிவிட்டனர். மூக்கையா ரத்தம் வழிய சைக்கிளை எடுத்துக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷன் போய்விட்டான். எல்லாம் நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்ற வேலி மரத்தால் வந்த வினை. உணர்ச்சியின் பாதையில் வார்த்தைகளை சிதறி வந்த சண்டை ஒரு பசுமாட்டையே விற்று காக்கி சட்டையில் வாயில் போட்டதுடன் முடிந்தது. அதையெல்லாம் இப்போது நினைத்தால் கூட மனசின் ஆழத்திலும் கசந்து கிடக்கிறது. அவமானத்தை எரிகிறது. ச்சே, இதுக்கு பிறகு அந்த வீட்டு வாசப்படியை நான் மிதிக்கவா? வெக்கக்கேடு. அப்படிப்பட்ட மானங்கெட்ட சொந்தம் என்னத்துக்கு? வீட்டுக்குள் விருட்டென்று நுழைகிறாள் மனைவி பார்வதி. அலை குலைய வருகிற அவள் கையில் ரெண்டு மீட்டர் மல்கோடி துணி. என்ன பார்வதி இது? நீங்க போங்க, போகணும்.
அதெல்லாம் நடக்காது. இங்க பாருங்க, பெரிய ஆளுங்க செஞ்ச அக்கிரமத்துக்கு அந்த சின்ன புள்ள என்ன செய்யும் சொல்லுங்க? அவங்க தானே உங்களுக்கு பகை. இந்த புள்ள என்னைக்காச்சும் ஒதுங்கி நின்னுதா? மாமா மாமான்னு ஓயாம ஓடி வருமே, அத்தை அத்தைன்னு என்ன வாய் நிறைய கூப்பிடுமே. இனிமே அந்த சத்தத்தை எங்க போய் கேட்க போறேன்? ஐயோ என்றவள் தாங்க முடியாமல் கதறி அழுது விட்டாள். பேச வாய் வராமல் தலையில் மடேர் மடேர் என்று அழைத்து கொண்டே அப்படியே உட்கார்ந்து விட்டாள். அவள் அழுத அழுகையில் இவனும் கலங்கி விட்டான். மாமா துட்டு என்று ஓடி வருவானே, தெருவில் எந்த இடத்தில் உட்கார்ந்திருந்தாலும் மடியில் உரிமையோடு ஏறி உட்காருவானே. உங்ககிட்ட துட்டு வாங்கினா ஐயா அடிக்காரு. ஏன் மாமா? உங்க அப்பா கிட்ட தான் கேட்கணும். எங்க ஐயா ரொம்ப மோசம். என்ன மாமா? மனசில் பூக்களை அள்ளி தூவுகிற அந்த சிரிப்பு, காடைக்குருவாய் அவன் ஓடுகிற அந்த ஓட்டம், அந்த சிறுவனின் உதட்டோரங்களில் வழிகிற எச்சில், அதில் ததும்பி நிற்கிற அன்புணர்ச்சி, சாமிநாதனுக்குள் ஊற்றெடுக்கிற ஒரு பிரவாகம், உள்ளுக்குள் ஏதோ நொறுங்கி சரிகிற உணர்வு, கண்களில் உரித்து கொண்டு வெளிவர துடிக்கிற கண்ணீர். இங்க பாருங்க, உங்களுக்கு உங்க தங்கச்சியும் வேண்டாம், மச்சினனும் வேண்டாம். அவங்க பகை பகையாவே இருக்கட்டும். அந்த பிள்ளைக்கு தாய்மாமா கடமை மட்டும் செய்துட்டு வாங்க. அழுகையோடு அவள் சொன்ன வார்த்தையில் அர்த்தம் இருந்தது. இவன் அசைந்தான். தாய்மாமன் கடமையை மட்டும் செய்துட்டு வந்துடணும். கோடு துணியை போட்டுட்டு மையான வரைக்கும் அந்த பிள்ளைய கையில ஏந்தி கொண்டு போய் குழியில போட்டுட்டு நேராக வீட்டை பார்த்து வந்துடணும். அந்த சனிங்க முகத்துல விழிக்கவே கூடாது. பாண்டியை குளிப்பாட்டி முடித்து விட்டார்கள். ஊரே திரண்டு நின்றது. திடீரென்று வந்த சாவின் அதிசயம் பற்றி, தாய்மாமன் தீரா பகை பற்றி புலம்பிக் கொண்டு நின்றது. பெரியவர் பெருமூச்சோடு கூறினார். இனிமே அந்த பையன் வரமாட்டான். தூக்குறதுக்கு வழியை பாருங்க. போய் நாவிதா சங்க ஊது, சாமிநாதன் தான் வந்துட்டான். எல்லோரும் இந்த பக்கம் திரும்பி பார்க்க சாமிநாதன் ஒற்றையாளாக வந்து கொண்டிருந்தான். அவன் யாரையும் பார்க்காமல் நேராக கிடத்தப்பட்டிருந்த பாண்டியன் பக்கம் வந்தான். மஞ்சள் தடவி குளிப்பாட்டி கிடந்த அந்த சிறுவன் சடலத்தை பார்த்ததும் அவனுள் உடைப்பெடுத்து பாய்ந்த உணர்ச்சிகள், நெஞ்சுக்குள் உடைந்து தொண்டைக்குள் வந்து திரண்டு கொண்ட அந்த துக்க உணர்வுகள். அண்ணாச்சி, என் புள்ள கிடக்கிற கோலத்தை பார்த்தீங்களா என்ற கதறலுடன் தலைவிரி கோலமாய் இவன் கையை பிடித்து கொண்டு அழுகிற தங்கச்சி ராசாத்தி, முகத்தை மூடிக்கொண்டு இறுகி கிடந்த மூக்கையா இவனை கண்டதும் உடைந்து போய் குலுங்கி குலுங்கி இவன் தோளில் முகம் புதைக்கிறான். அவனது கண்ணீர் தோளில், முழிக்கக்கூடாத முகங்கள் ஒன்று கையில் ஒன்று தோளில். இவனுக்குள் கற்றையாய் ஓட்டெடுத்த மானுட பிரவாகம், நொறுங்கி சரிந்து கிடந்த கலிசடைகள்லாம் அடித்து கொண்டு கரை புரள ஆறுதல் தேடி அலைமோதுகிற அந்த ஆத்மாக்களை அன்போடும் அழுகையோடும் அணைத்து கொண்டான். இவனும் துக்கம் தாழாமல் வெடித்து கதறிவிட்டான். நன்றி, வணக்கம்.